ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr.K. Ram. 23.08.2025 Vishuvavasu வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி அமாவாசை. பிற்பகல் 12:29 பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஆயில்யம். அதிகாலை 1:51 பின்பு மகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, மாலை 4:45 5:45 வரை. ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை. யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. குளிகை காலம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம், உத்திராடம். வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய எண்கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் 5, விதி எண் 4. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு 5 விதமான நன்மைகள் அடுத்தடுத்து கிடைக்கும். சூரிய பகவான் சாதகமாக இருக்கிறதுனால அரசாங்கத்தில் சலுகைகள் கிடைக்கக்கூடிய, அரசாங்கத்தில் ஆதாயம் கிடைக்கக்கூடிய, அரசாங்க வகையில் அனுகூலம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காதல் பாசத்தையும் தாய்மையின் தியாகத்தையும் புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க காரணீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NY.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு அசாத்திய திறமைகள் வெளிப்படும். வரட்டு கௌரவத்தை தவிர்த்து மிகப்பெரிய செல்வத்தை திரட்டக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். நீண்ட நாள் கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்திகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மானுட தர்மத்தை மதித்து செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சார்ந்தவங்க சோடஷலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EX. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். வியாபார போட்டிகள் விலகக்கூடிய, தொழில் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய தொல்லைகள் விலகக்கூடிய, நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆன்மீகத்தையும் தெய்வீகத்தையும் அறிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சார்ந்தவங்க கமல விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் எந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் PW. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு நெகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடக்கும். காலை நேரத்திலேயே கலகலப்பான செய்திகள் கிடைக்கக்கூடிய, நல்ல நல்ல சுபகாரியங்கள் நல்லபடியாகவே நல்ல பேச்சு முடிவுக்கு வரக்கூடிய, தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடந்தேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூடாத நட்புகளை தோதாக தவிர்த்து விடுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சார்ந்தவங்க ஆகாஷலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QV. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு முதிர்ச்சியான சிந்தனைகள் வெளிப்படும். ஆர்கானிக் சம்பந்தப்பட்ட இயற்கை உணவுகளில் அக்கறை செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். உடற்பயிற்சி, நடைபயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சத்தியம் காப்பதில் கச்சிதமாக செயல்படுவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சார்ந்தவங்க சந்தக்கட மாரியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் RU. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு தளர்ந்து போன வாழ்க்கையில் எழுந்து நிற்கக்கூடிய நல்ல நாள். வழிபாடு சம்பந்தப்பட்ட கடந்த காலங்களில் நீங்கள் செய்த வழிபாடு அல்லது பிரார்த்தனைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நல்லதொரு முடிவு கிடைக்கக்கூடிய, வேண்டுதல் நிறைவேறக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் காசே இல்லாமல் ஆசை கொள்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க பவள விநாயகர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் பொன் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SL.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு உள்ளமும் உடலும் உற்சாகம் அடையும். புதிய புதிய ஒப்பந்தங்கள், பெரிய பெரிய லாபங்கள், அயல்நாட்டு பயணங்கள் கைகூடி வரும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தாயாக இருந்தாலும் பிள்ளையாக இருந்தாலும் வாயும் வயிறும் வேறு என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க கஜலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் TR. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்தோஷமான சந்தர்ப்பங்கள் அமையும். வாழ்க்கை துணையால் வரவுகள் பெருகக்கூடிய, உறவுகள் மூலமாக செலவுகள் இருந்தாலும் உங்களுக்கு தேவையான ஒரு சில மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாசல் படியும் வணங்கும் சிலையும் கல்தான் என்பதை நினைவில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிகம் ராசியை சார்ந்தவங்க ஆஞ்சநேயர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் கிளிப்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் SW. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு நியாயமான ஆசைகள் நிறைவேறும். திருமண செய்திகள் திருப்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திக்கும். பொதுவாகவே உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விதியும் மதியும் வேறு வேறு என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ராசியை சார்ந்தவங்க அபயாம்பிக தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் UQ.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சூழ்ச்சிகளை வெல்லக்கூடிய நாள். வாடகை பாக்கிகள் வசூலாகும். வாழ்வாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆதாரமான விஷயங்கள் சேதாரம் இல்லாமல் கிடைக்கும். புதிய புதிய நட்புகள் அறிமுகமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கையில் பணம் இருந்தால் கழுதை கூட அரசனாகும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க சத்துரு தேவதா தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 3, அனுகூலமான வர்ணம் சென் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் VP. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உள் மனது ஆசைகள் நிறைவேறும். அதாவது உங்களுடைய அடிமனசில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்கள் சேரும். அடமானம் வைத்த சொத்து பத்திரங்களையோ தங்க நகைகளையோ மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஐந்தில் வளையாதது ஐம்பதிலும் வளையாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்பம் ராசியை சார்ந்தவங்க காரைக்கால் அம்மையார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 5, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் WQ. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு அந்நிய நட்புகளால் ஆதாயம் சேரும். பூமி வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு சுவாமி வரம் கொடுத்த மாதிரி யோகங்களும் அதிகரிக்கும், லாபங்களும் மிகுதியாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஒரே ரூபாய் கற்பூரத்தில் ஓர் ஆயிரம் வேண்டுதல்களை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சார்ந்தவங்க மங்கையர்க்கரசி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் XN.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.